ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் 8வது அதிகாரம் அன்புடைமை, அதில் 2வது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்படின்னா அன்பிலார், அன்பு இல்லாதவங்க, மனசுல வெறுப்பு கோபம் அதெல்லாம் இருந்ததுன்னா அது அன்பு இல்லை. கோபம் வேற. சில நேரத்துல ரொம்ப அன்பு இருந்தா அவங்களுக்கு அவங்க மேல கோபம்லாம் வரும். ஆனா வெறுப்பு இருந்ததுன்னா, ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா உண்மையான அன்பு அங்க வெளிப்படாது இல்லையா? கோபம்தான், வெறுப்பு தானே வெளியில வரும். அப்போ உண்மையான அன்புடையவங்க எல்லாரையும் எனக்கு சொந்தமானவங்கன்னு நினைப்பாங்க. அவங்க மனசு அந்த அளவு உயர்ந்த நிலையில இருக்கும். அப்படி மனநிலை, மனதனுடைய பலம் குறைஞ்சவங்க, மனோபலம் சொல்லுவாங்க இல்லையா, அது குறைஞ்சவங்களுக்கு வெறுப்பு, கோபம், அச்சம், பயம் அதெல்லாம் இருக்கும். அப்ப நம்ம மனசு உயர்ந்த நிலையில வரணும். மனசு உயர்ந்த நிலைக்கு எப்போ வரோம்னா, நல்லவங்களோட நாம இருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல விஷயங்களை சிந்திக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். திருவள்ளுவர் தாத்தா தர்ம நெறிப்படி இருங்க இருங்கன்றாங்க இல்லையா, அதுக்கு தான். நாம நல்லதையெல்லாம் செய்துட்டு இருக்கும்போது நம்மளையும் அறியாம நம்ம மனசு உயர்ந்த நிலைக்கு போயிடும். அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையும் நேசிக்கும். அதுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு தோணாது. எல்லாரையுமே நேசிக்க, எப்படி குழந்தைங்கள்லாம் எல்லாரையும் நேசிக்குது இல்லையா, யாரு நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாம. சின்ன குழந்தை ஒரு 5 மாசம் 6 மாசம் யார் தூக்கிட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பசிக்கிறது, தூக்கம் வருது, அந்த நேரத்துல தான் அழும். மற்ற நேரத்துல இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு அதுக்கு தோணாது. அது எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்க எல்லாமே, நீங்க கூட தான், குழந்தைங்க எல்லாமே அன்பானவங்க தான். அப்படி எல்லார்கிட்டயும் அன்பு காட்டுறவங்க யாரு? அன்புடையவங்க. மனதில் அன்பு நிறைஞ்சு இருக்கிறது, மனோபலம் நிறைஞ்சு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பாங்க. அவங்களுடைய என்பும் உரியர் பிறருக்கு. அப்படிப்பட்டவங்களுடைய என்புன்னா எலும்பு, எலும்புன்னா அவங்களுடைய உயிரை கூட மற்றவங்களுக்காக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு காவிரி நதி, காவிரி ரிவர் போகுது இல்லையா, அந்த காவிரி ரிவர் ஒரு டைம்ல என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய பள்ளத்துல போய் விழுந்துருது. அப்படியே வேகமா தண்ணி ஓடி வரும்போது பெரிய பள்ளம் அங்க இருக்கு, அதுல போய் விழுந்துருச்சு. ஆனா அந்த தண்ணி வந்து மேலே பாஞ்சுதுன்னா நிறைய பேருக்கு விவசாயம்லாம் பண்ணலாம், எல்லா மக்களுக்கும் உதவியா இருக்கும். ஆனா அது பள்ளத்துல போயிட்டதுனால அந்த தண்ணி எடுக்க முடியாது இல்லையா. அப்போ அந்த அரசர் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய எல்லாம் தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி காவிரி தண்ணி ஆறு பள்ளத்துல விழுந்துருச்சு, நாம என்ன பண்றது? அந்த ஆறு மட்டும் கொஞ்சம் மேலேயே ஓடுச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் அவங்களையே பலி கொடுத்தா, நல்லவங்களா இருக்கணும், அப்படிப்பட்டவங்க அந்த ஆத்துக்குள்ள விழுந்து அவங்க உயிரை கொடுத்துட்டா அந்த காவிரி நதி மேல வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யாரு அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அரசர் என்ன செய்யறாரு, சோழ மன்னன் அவர் சரி அப்படின்னா அந்த வேலையை நானே செய்திடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த ஒரு முனிவர் அவர் என்ன சொல்றாருன்னா, வேண்டாம், நீங்க அரசர், நீங்க இந்த மக்களெல்லாம் காப்பாற்றணும், நீங்க உயிரோட இருந்தாதான் இந்த நாடு சிறப்பா இருக்கும், அதனால நீங்க போகாதீங்க, இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய நன்மைகளுக்காக அந்த முனிவரே போய் விழுந்து அதுக்கு பிறகு அந்த காவிரி ஆறு மேலே வந்துருச்சு. மேலே வந்து நிலத்து மேலே தண்ணி பாய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு மற்ற மக்களுக்காக அவங்க உயிரையே கொடுத்துடுறாங்க பாரு. அப்படிப்பட்ட அன்புடையவங்களாம் யாரு? சுத்தமான மனசு இருக்கிறவங்க, எல்லாரையும் நேசிப்பாங்க, அதுக்காக அவங்களையே கூட தியாகம் பண்ணிடுவாங்க. அவ்வளவு உயர்ந்த குணம் எதுக்கு? அன்பு. அன்புடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம திருவள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு எடுத்து சொல்றார். நீங்க இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில், சரியா?